உலக பொருளாதாரத்தில் இதுவரை 5வது இடத்தில் இருந்து வந்த இந்தியா தற்போது ஜப்பானை பின்னுக்கு தள்ளி 4வது மிகப்பெரிய பொருளாதாரம் கொண்ட நாடாக இந்தியா உருவெடுத்திருக்கிறது என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ரமேஷ்குமார். வணக்கம் ரமேஷ்குமார், இது தொடர்பான முழு விவரங்கள்.
பொருளாதாரத்தில் இந்தியா இன்று மிக முக்கியமான ஒரு மைல்கல்லை எட்டி இருக்கிறது. அதாவது உலக பொருளாதாரத்தில் இந்தியா நான்காவது மிகப்பெரிய பொருளாதாரம் கொண்ட நாடாக உருவெடுத்திருக்கிறது. அதுவும் ஜப்பானை பின்னுக்கு தள்ளி அந்த இடத்தை இந்தியா பிடித்திருப்பது மிக முக்கியமான ஒரு நடவடிக்கையாக பார்க்கப்படுகிறது. இந்தியாவினுடைய பொருளாதாரம் சுமார் 4 ட்ரில்லியன் அமெரிக்க டாலரை எட்டி இருப்பது மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகின்றது. இந்த விஷயத்தை நிதி ஆயோக்கினுடைய தலைமை செயல் அதிகாரி சுப்பிரமணியம் தெரிவித்திருக்கிறார். சர்வதேச நிதியத்தினுடைய அதிகாரப்பூர்வ தரவுகளின்படி இந்தியா நான்காவது மிகப்பெரிய பொருளாதாரம் கொண்ட நாடு என்ற அந்த இலக்கை எட்டி இருக்கிறது. ஏற்கனவே கடந்த மாதம் IMF, அதாவது சர்வதேச நிதியம் ஒரு கணிப்பு ஒன்றை வெளியிட்டிருந்தது. அதாவது இந்தியா விரைவில் நான்காவது மிகப்பெரிய பொருளாதாரம் கொண்ட நாடாக உருவெடுக்கும் என்று ஒரு கணிப்பு ஒன்றை வெளியிட்டிருந்தது. இந்த நிலையில்தான் தற்போது அதிகாரப்பூர்வமாகவே இந்தியா அந்த இலக்கை அடைந்திருக்கிறது. அதாவது மொத்த இந்தியா 2025ஆம் ஆண்டில் இந்தியாவினுடைய பெயரளவு மொத்த உள்நாட்டு உற்பத்தி 4.187 ட்ரில்லியன் அமெரிக்க டாலராக உயரும் என கணித்திருந்தது. இது ஜப்பானின் மதிப்பிடப்பட்ட 4.186 ட்ரில்லியன் டாலரை விட சிறிய அளவில் அதிகமாக இருக்கும் என கணிக்கப்பட்டிருந்தது. தற்போது அதை போலவே ஜப்பானை பின்னுக்கு தள்ளி இந்தியா இந்த இலக்கை எட்டியிருக்கிறது. 2024 வரை கூட இந்தியா ஐந்தாவது மிகப்பெரிய பொருளாதாரம் கொண்ட நாடாகத்தான் இருந்து வந்தது. பிரதமர் மோடி பல சந்தர்ப்பங்களில் தொடர்ந்து பேசுகின்ற போது இந்தியா மூன்றாவது மிகப்பெரிய பொருளாதாரம் கொண்ட நாடாக உயரும் என்று தொடர்ந்து பேசி வருகிறார். இந்த நிலையில்தான் அதில் ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டு நான்காவது மிகப்பெரிய பொருளாதாரம் என்ற இலக்கை அடைந்திருக்கிறது. இவை தவிர தற்போது பின்பற்றப்படக்கூடிய கொள்கைகளை அதே வேகத்தில் நாம் பின்பற்றினால் இன்னும் 2 அல்லது 3 ஆண்டுகளுக்குள்ளாக மூன்றாவது மிகப்பெரிய பொருளாதாரம் கொண்ட நாடாக நாம் உயர முடியும் எனவும் நிதி ஆயோக்கினுடைய தலைமை செயல் அதிகாரி சுப்பிரமணியம் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.